ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஎஸ் account வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன். அந்த நம்பருக்கு போயிட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணும்போது account ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். account வாரண்ட்டி இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்க நிறைய பேர். கண்டிப்பாக வாரண்ட்டி இருக்குது. ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒர்க் பண்ணிக்கலாம். இடையில ஏதாவது சஸ்பெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ரீப்ளேஸ்மெண்ட் ஐடியும் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. நீங்கள் புதுசாக ஒரு account வாங்கும்போது ஒவ்வொரு ஐடிக்கும் தனியாக ஃபஸ்ட்டு மந்த்து ஃப்ரீ ப்ராக்ஸி உங்களுக்கு கிடைக்கும். சரி, ஓகே, இந்த வீடியோவில் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ இந்த வீடியோவில் சாங் ஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரில் பதினஞ்சு hit காமிச்சது, அஞ்சு சென்ட்டு ரிவார்டு. டோட்டல் டைம் பார்த்தீங்கன்னா அறுபது நிமிஷம் கொடுத்துருக்காங்க. இது என்ன ஒர்க்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு சவுண்டு ஆடியோ வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஆடியோ வந்து எந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குங்கிறத வந்து நம்ம ஹெட்செட் போட்டு லிசன் பண்ணி நம்ம ரிசல்ட் சொல்லணும். இதுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, அப்புறமா குவாலிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த குவாலிஃபிகேஷன் டெஸ்ட்டில் வந்து ஒன்ஸ் ஒன்ஸ் டைம் தான், ஒரு டைம் தான் வரும். அப்புறம் வந்து சில செகண்ட்ஸுக்கு இல்லை நிமிஷத்துக்கோ வந்து செட்டப் கொடுத்துருப்பாங்க, ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் ரேட்டிங்ஸ் வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும் மெயின் டாஸ்கில். நெக்ஸ்ட்டு ஹிட்ஸ் எல்லாம் நான் பார்த்தீங்க அப்படின்னா கன்சென்ட் ஃபார்மு, அப்புறம் வந்து ரேட்டிங்ஸ் இதெல்லாம் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது மேக்ஸிமம் வந்து இதுலேயே வந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போ இங்கேயே போட்டிருக்காங்க பாருங்க rules. You must use headset, not a loud speaker, otherwise your response will be rejected. நீங்கள் வந்து ஹெட்செட் யூஸ் பண்ணாமல் லவுட் ஸ்பீக்கரில், அதாவது நார்மலாக லேப்டாப் ஸ்பீக்கர்லேயோ இல்லை பிசி ஸ்பீக்கர்லேயோ நீங்கள் சவுண்டு வந்து யூஸ் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணுவோம் போட்டிருக்காங்க. You must perform the task the quiet environment, அதாவது அமைதியான இடத்துல நீங்கள் உட்காந்து செய்யணும். Don't change volume after modifying the setup section, அதாவது செட்டப் செக்ஷனில் வந்து நீங்கள் சவுண்டை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் மாற்றக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. பேமெண்ட்டு டீட்டெயில்ஸ் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஹிட்டுக்கு மேக்ஸிமம் வந்து பத்து சென்ட் வரைக்கும் கொடுக்குறாங்க. டோட்டலில் வந்து நாற்பது சென்ட் வரைக்கும் உங்களுக்கு முப்பது ஹிட்ஸுக்கு மேலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. இல்லை முப்பது ஹிட்ஸுக்கு மேலே வந்து பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு வந்து நார்மலாக பேசிக்கான ரிவார்டு தான் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா போனஸ் அசைன் பண்ணுறது செவன் டேஸில் வந்து அசைன் பண்ணுவாங்க போட்டிருக்காங்க. Please perform up to sixty hits from this group, அதாவது அறுபது ஹிட்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து இந்த ஒர்க்கு பண்ண முடியும். அதுக்கு மேலே பண்ண முடியாது. நீங்கள் வந்து லிமிட்டை வந்து தாண்டிட்டீங்கன்னு வந்துடும். இந்த ஒர்க்கு ஆல்ரெடி வந்து நான் பண்ணியிருக்கேன், வேறு நேமில் வந்துருக்கு. ஆனால் இந்த நேமில் வந்து இப்போ தான் பார்க்குறேன். ஆனால் சேம் அதே ஒர்க் தான்.
இதில் வந்து சவுண்ட் கிளிப்பெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அது என்னென்ன வந்து எது ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Possible background sound or music, background music இருக்கும், சவுண்ட் இருக்கும், அதை வந்து லிசன் பண்ணணும், லிசன் பண்ணக்கூடாது. Possible compression effect voice caused by recording equipments, அப்புறம் வந்து incorrect punctuation, skipped, repeated, unnatural intonation, incorrect word stressing, அப்புறம் glitch, unsteady speaking rate, unable to understand speech convey different emotions to the text. So இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து ப்ளீஸ் don't focus அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆடியோ லிசன் பண்ணும்போது இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. எதில் ஃபோக்கஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, if the second clip sound as same person as the first clip, first கிளிப்பில் பேசின மாதிரி செகண்ட் கிளிப்பில் வந்து சேம் பர்சன் தான் பேசுகிறாங்களா அப்படிங்கிறத மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும். If the voice sound human like or not, human ஸ்பீக்கிங்காக இல்லை வந்து ரோபோட் ஸ்பீக்கிங்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். ஓவரால் நேச்சுரல்னஸ் என்ன, எவ்வளோ நேச்சுரல்னஸாக இருக்குதுங்கிறத நம்ம வந்து செக் பண்ணணும். இதுதான் வந்து வேலை. ஸோ இந்த குவாலிஃபிகேஷனில் வந்து ஜஸ்ட் ஒன்ஸ் ஒரு டைம் தான் கேட்பாங்க. அதில் வந்து நீங்கள் மேலாக ஃபீமேலான்னு கொடுத்தரணும். எந்த இயர் வந்து நீங்கள் டேட் ஆஃப் பர்த்தோ அது கொடுத்துருங்க. மதர் டங் வந்து என்னவோ கொடுத்துருங்க. இங்கிலீஷ் தான் கொடுக்கணும் மேக்ஸிமம். ஏன்னா தமிழ் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. மெயின் பார்ட்டு வந்து இதுதான். இதை வந்து நீங்கள் லிசன் பண்ணுற டிவைஸ் வந்து எதுன்னு கேட்பாங்க. நீங்கள் வந்து இன் ஏர் ஹெட்செட் ஹெட்ஃபோன்ஸுன்னு கொடுத்துருங்க. ஏன்னா இதுதான் வந்து கொடுக்கும்போது அடுத்தடுத்து உங்களுக்கு வேலை செய்ய முடியும். இதை கொடுக்கலனா, இதை கொடுக்காம வேறு ஏதாவது கொடுத்தீங்கன்னா செய்ய முடியாது. இதை இதுதான் வந்து லிசன் பண்ணுறதுக்கு நம்ம ஏர் லாக்கு வந்து காதில் வந்து அடைச்சி நம்ம தெளிவாக கேட்கறதுக்குரிய இன்னர் ஹெட்செட் வந்து யூஸ் பண்ணுறோன்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம். அடுத்தது வந்து when was the last time your participate, இது வரைக்கும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இது வரைக்கும் பார்ட்டிசிபேட் நீங்கள் பண்ணலை அப்படின்னா நெவர் பார்ட்டிசிபேட் கொடுத்துடணும். இல்லை அப்படின்னா லாஸ்ட் மந்த்னா லாஸ்ட் மந்த்து, லாஸ்ட் வீக்னா last week, last thirty days today, இந்த மாதிரிலாம் கொடுத்துடலாம். அடுத்தது வந்து when was the last time participate, இதுக்கும் வந்து not never participate கொடுத்துருங்க. Have you ever been directly involved, ஏதாவது வந்து டைரெக்டாக இன்வால்வ் ஆகிருக்கீங்களா, வேறு ஏதாவது அசை அசைன்மெண்ட்டில் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை நோ கொடுத்துருங்க. இங்கே வந்து I believe I have normal hearing ability, இதுக்கு வந்து I have normal hearing ability தான் கொடுக்கணும். இதுக்கு மேலே அதர் அதர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அடுத்த பேஜுக்கு போகாது. ஸோ இங்கே வந்து பாருங்கள், ரெண்டாவது தேர்ட்டி மினிட்ஸ், எவ்ரி தேர்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து இது மட்டும் வரும். ஆனால் வந்து இந்த கொஸ்டின்லாம் வந்து ஒரு டைம் தான் கேட்பான். இந்த முப்பது நிமிஷத்துக்கு ஒருக்கா இதை கே கேட்பாங்க. நம்ம வந்து இதை கொடுக்குற மாதிரி இருக்கும். இது என்னன்னு பாருங்கள். அட்ஜஸ்ட்மெண்ட், சவுண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக நம்ம ஹெட்செட்டில் வந்து கொடுக்கணும். நான் வந்து வீடியோக்காக லவுட் ஸ்பீக்கரில் நான் வந்து செக் பண்ணுறேன். நீங்கள் ஒர்க் பண்ணும்போது உங்கள் ஹெட்செட் போட்டு அதில் லிசன் பண்ணி தான் செய்யணும்.
Conservatism and traditionalism seem implied by what has just been said.
So okay, next வந்து இதில் நம்பர் சொல்லுவாங்க, அந்த நம்பர் வந்து டைப் பண்ணணும் இதில்.
Please add up the following numbers. Two, one.
Okay, இப்போ நான் டூ ஒன் சொன்னாங்க, டூ ஒன் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் கொடுத்துடலாம். ஸோ ஸ்டார்ட் கொடுத்தோன்னா டன், ப்ளீஸ் கண்டினியூன்னு இருக்கும். அதுக்கப்புறம் கீழே வந்து கொஸ்டின்ஸ் வந்து ஒரு ஆறு கொஸ்டின்ஸ் இருக்கும். அது என்னங்கிறத நான் ஆல்ரெடி நம்ம படித்தாச்சு. இங்கே பாருங்கள், speak sim speaker similarity to the second second clip. ஓகேங்களா? ஸோ வந்து ஃபஸ்ட்டு கிளிப்பு இதிலே தான் வரும், செகண்ட் கிளிப்பும் இதில் தான் வரும்.
You know, since we're dealing with a security network, so we collect the
What a shame you're not a fraction as tough as you'd like to believe. It's easy enough to tell from the few moves I've seen that all anyone need do is avoid the note on your palm.
So first கிளிப்பில் வந்து வேறு ஒருத்தர் பேசுகிறாங்க, செகண்ட் கிளிப்பில் வேறு ஒருத்தர் பேசுகிறாங்க. ஸோ வந்து பேடு தான். நெக்ஸ்ட் கொடுத்துடலாம்.
But after deciding to do dry January, he
This is an interruption. Please select the answer bad to confirm your attention now.
But after deciding to do dry January, he
This is an interruption. Please select the answer bad to confirm your attention now.
So வந்து இங் இதுலேயே ஆடியோ கிளிப்லேயே வந்து ப்ளீஸ் செலக்ட் the answer பேடுன்னு சொல்கிறது. இது வந்து செக்யூரிட்டி கொஸ்டின், அதனால் அதை சொல்கிறது தான் நம்ம கிளிக் பண்ணணும். நெக்ஸ்ட் கொடுத்துடலாம்.
Welcome to an incredible journey through the illustrious heart of Rome, a city that magically intertwines antiquity with modernity. The omnipresent echoes of hearty laughter merge with the mellifluous drums of street musicians' guitar, creating the city's uniquely alluring soundtrack.
So ரெண்டுமே வந்து சேம் பர்சன் தான். ஸோ வந்து எக்ஸலன்ட் கொடுத்துடலாம்.
Zelebriert die Suppe im Kupfer.
My students often ask questions like, why is English so complicated?
So இதுக்கு வந்து பேட் தான் வரும்.
Um, A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y and Z. Maybe do some snowballing, you know, the snowballing, this and that. Where's that Terrorblade you uh, dropped me, by the way?
So ரெண்டுமே வந்து சேம் பர்சன் தான். ஸோ குட்டும் கூட கொடுத்துடலாம். So last sixth question.
Ink can do that? So these few minutes might be just the best R O I spent because We used to have two full-time keyword researchers on our team that would spend hours researching keywords using enterprise S E O software that costs over a thousand dollars a month.
So ரெண்டுமே சேம் பர்சன் தான். ஸோ வந்து இங்கே எக்ஸ்பிளைன்டே கொடுத்துடலாம். ஸோ நெக்ஸ்ட் கொடுத்தோன்னே கீழே வந்துடும். ஸோ கீழே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்தம் பன்னெண்டு கிளிப்பு இருக்கும். அந்த பன்னெண்டு கிளிப்பையும் இது இதே மாதிரி சேம் நம்ம வந்து கொடுத்து சப்மிட்ங்கிற பட்டன் வந்து கடைசியாக வரும். அது சப்மிட் பண்ண வேண்டியது தான். ஸோ இல்லை வீடியோக்காக வந்து நான் வந்து ஸ்கிப் பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த hit பண்ண முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, வேறு சர்வே பற்றி இல்லை ஒர்க்கை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன், முடிஞ்ச வரைக்கும் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அடுத்தடுத்து நமக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ Thanks for watching. Bye.